வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். எல்லா பொருளையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்த உடனே 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே இதை செஞ்சிடலாம். அரை கிலோ சிக்கன் வாங்கி அதை நல்லா கழுவி அடி கனமான பாத்திரத்தில் போட்டு அதோட வெங்காயம், பச்சை மிளகா, நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். தேவையான தக்காளி, கல் உப்பு, அதுக்கு மேலே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வெறும் மிளகாத்தூள், சோம்பு தூள், நான் வீட்டில் அரைச்ச மிக்சர் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, புளிக்காத கட்டி தயிர் ஒரு சின்ன கப்பு. இதை நான் கொஞ்சம் கிரேவி பத்தில் வைக்கிறதுனால ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சி 10 நிமிஷம் அதை வந்து அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இதை நான் குக்கரில் செய்யலை. நீங்கள் குக்கரில் இருந்தால் ஒரு 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை, சிக்கன் மசாலாவை தூக்கி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கும் போது நல்லா கிண்டி விட்டு தட்டு போட்டு மூடி ஸ்டவ்வை மீடியத்தில் வச்சு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் இது வேகணும். அப்பப்போ எடுத்து நம்ம கிண்டி விடணும். நான் இதில் வந்து எண்ணெய் ஊற்றலை. நான் தோலோட சிக்கன் வாங்கினதுனால எண்ணெய் மிதக்குது பாருங்கள். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் மிளகு ஜீரகம் பவுடரு, அதோட கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா கிளறி தட்டை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு சுட சுட சாதத்தில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரசத்துக்கும் இது நல்ல காம்பினேஷன். இதை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எதோட வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக ஒரு சைடிஷ் செஞ்சிடலாம். சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.